சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
Senthil Balaji வழக்கில் திடீர் திருப்பம். இந்த சின்ன கேள்விக்கு கூடவா உங்ககிட்ட பதில் இல்ல? காட்டமாக பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள், சிக்கி திணறிய அமலாக்கத்துறை. தமிழ்நாட்டில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சட்டவிரோத தடை சட்ட பண பரிமாற்ற வழக்கில் கடந்த ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு செந்தில் பாலாஜியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். கடந்த ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்து அவை தள்ளுபடியும் செய்யப்பட்டன. இதனை எதிர்த்து செந்தில் பாலாஜி தரப்பு உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. செந்தில் பாலாஜியின் இந்த மனு கடந்த திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஓஹா அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது வழக்கில் இருந்து உடனே விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் வாதிடப்பட்டது. உடல்நிலை பாதித்த நிலையில் செந்தில் பாலாஜி தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறை என்ன விசாரிக்கிறார்கள், எப்போது விசாரிப்பார்கள் என்று தெரியவில்லை என வாதம் செய்தனர். அது மட்டுமின்றி இந்த வழக்கில் அமலாக்கத்துறை எப்போது விசாரித்து முடிவு எடுப்பார்கள் என்பது கடவுளுக்கு தான் தெரியும். செந்தில் பாலாஜி உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மனுதாரர் தரப்பில் முன்வைக்கப்பட்டது. அப்போது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமலாக்கத்துறையினர் தங்களுடைய தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் இல்லாததால் வழக்கை வேறு நாளுக்கு மாற்றி வைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்ற நீதிமன்ற அமர்வு வழக்கு விசாரணையை இன்றைய தேதிக்கு ஒத்திவைத்தது. இதனையடுத்து அமர்வுக்கு வந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முதலில் இருந்த வழக்கு தொடர்பாக கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ் போன்றவற்றில் தனக்கு எதுவும் சம்மதம் இல்லை என்று செந்தில் பாலாஜி தரப்பு கூறுகிறது. அது குறித்து முதலில் உங்கள் பதில் என்ன என அமலாக்கத்துறைக்கு கேள்வி எழுப்பினர். அதற்கு பென்டிரைவ் கைப்பற்றப்பட்டதில் தனது பங்களிப்பு இல்லை என செந்தில் பாலாஜி கூறுவதை ஏற்க முடியாது என அமலாக்கத்துறை வாதம் வைத்தது. இதை கேட்டு கோபமடைந்த நீதிபதிகள் செந்தில் பாலாஜி வழக்கில் கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ் போன்ற ஆவணங்கள் எங்கே என்ற சாதாரண கேள்விக்கு அமலாக்கத்துறையிடம் இருந்து பதில் இல்லை என காட்டமாக தெரிவித்தனர். அது மட்டுமின்றி செந்தில் பாலாஜி கைது செய்யப்படும் போது அவரது வீட்டில் எந்த ஆவணங்களும் கைப்பற்றப்படவில்லை. அதன் பிறகு அந்த பென்டிரைவ் எப்படி வந்தது என்று கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதில் கூறிய அமலாக்கத்துறை முன்னதாக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் இருந்து அந்த பென்டிரைவ் பெறப்பட்டது என கூறினார். பின்னர் பேசிய நீதிமன்ற அமர்வு இந்த வழக்கில் கைப்பற்றிய டிஜிட்டல் ஆவணங்களில் செந்தில் பாலாஜி தொடர்புடைய விவரங்கள் இருந்தால் அதனை நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்துங்கள். அதேபோல் பென்டிரைவ் குறித்து நாங்கள் 15 நிமிடங்களாக கேட்டு வருகிறோம். ஆனால் அமலாக்கத்துறையால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை.
பென்டிரைவ் போன்ற சாதனங்களை தடயவியல் நிபுணர்கள்தான் பரிசோதித்து ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நீங்களும் நானும் தடயவியல் நிபுணர்கள் அல்ல. அப்படியென்றால் தடயவியல் நிபுணர்கள் பரிசோதனை ஆவணங்கள் எங்கே என சரமாரியாக கேள்விகளை முன்வைத்தனர். ஆனால் இதற்கும் அமலாக்கத்துறை பதிலளிக்காததால் இன்று உங்களிடம் பதில் இல்லை என்றால் நாளை வழக்கை தள்ளி வைக்கிறோம், நாளை நீங்கள் பதிலுடன் வாருங்கள் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி அமர்வு செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான வழக்கு விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.